Welcome to S P Tamil Info channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Homemade keratin hair treatment நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்ம ஹேருக்கு வந்து shining, ஹேர் க்ரோத்து அண்டு நம்ம முடிக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து நான் ரெண்டு பேர்த்துக்கு ஆகிற மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா சுடட்டும். தண்ணி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்ச வெண்டைக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் பாயில் ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வெண்டைக்காவும் தண்ணி நல்லா ஒன்றாகி மிக்ஸ் ஆகிருக்கு. இது ஏன் இந்த பிசு பிசுப்பு தன்மை இதில் அதிகமாக இருக்குன்னா, இதில் அமிலம் அதிகமாக இருக்குது. அதனால நம்ம ஹேரில் வந்து இதை யூஸ் பண்ணோம்னா ட்ரைனஸ் எல்லாம் போக்கி நம்ம ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காகவும் நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு நல்லா யூஸாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதோட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்ச வெந்தயம் ஒன் டேபிள் ஸ்பூன். வெந்தயம் போடணும்னா பாடி ஹீட்டெல்லாம் குறைக்கும். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்ணியாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். ம் இப்படி பிழிஞ்சு இதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் எடுத்துருங்க.
ஜூஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இதில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ராஸ் இந்த இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஸ்டார்ச் எடுத்துக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டில் இந்த கார்ன்ஸ்டார்ச் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்தது கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு பாத்திரம் வச்சு அதில் வந்து இந்த அரைச்ச பேஸ்ட்டையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா க்ரீமியாக ஆகிற வரைக்கும் ஹீட் ஆக விடணும். கைவிடாமல் கிளறிட்டு க்ரீமியாக ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா க்ரீமி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இறக்கிக்கலாம். இப்போ இது ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறுனாட்டி அடுத்தது என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் ஆல்மண்ட் ஆயில், ஒரு ஸ்பூன் கோகோனட் ஆயில், ஒரு விட்டமின் இ கேப்சூல், இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி தான் இதோட கன்சிஸ்டன்சி இருக்கும். Keratin treatment hair pack ready ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம தலையில் அப்ளை பண்ணி காட்டுறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போது மூணாக டிவைட் பண்ணி எடுத்திருக்கேன் ஹேரை. நல்லா வேர்க்கால்கள் வர வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி இந்த மாதிரி லைட்டான ஒரு மசாஜ். நீங்கள் இதை பார்லரில் போய்ட்டு ஆயிரம் ரெண்டாயிரம்னு செலவு பண்ணுறதை விட இதுலேயும் அதில் அதில் கெமிக்கல் அதிகமாக ஆட் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஹோம்மேடாகவே பண்ணுறோம். இல்லை எந்த கெமிக்கலும் இல்லை, எதுவும் இல்லை. அதோட பெனிஃபிட் உங்களுக்கு இதில் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஹேரை வந்து நல்லா லாங் டைப்பில் நீட்டாக விட்டுருங்க. இது வந்து ஒரு டூ ஹவர் உங்களுக்கு தோசம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வர மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஹேர் வாஷ் வந்து ஷாம்பு, கெமிக்கல் ஷாம்பு எதுவும் இல்லாமல் நீங்கள் பண்ணாலும் ஓகே, அல்லது நார்மலாகவே நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஷைனிங்காக எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.